நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது இட்லி சாம்பார். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டுக்கோங்க. சீரகம் போட்டிருக்கேன். ஜீரகம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஒரே ஒரு காஞ்ச மிளகாய். இப்போ சின்ன வெங்காயம் ஒரு 15 நம்பர் நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த தக்காளி இதில் சேர்த்துருங்க. இப்போ இந்த காயும் சேர்த்துருங்க. கொஞ்ச நேரம் வதக்குங்க போதும். பருப்பை சேர்த்துடலாம். தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துடலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள்தூள், பெருங்காயத்தூள் சேர்த்துருங்க. காரத்துக்கு ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துருங்க. தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ குக்கரை நம்ம மூடி வச்சிட போகிறோம். சிம்மில் 2 விசில் இருந்தால் தாராளமாக போதும், இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, மூடி வச்சிடலாம். 2 விசில் சிம்மில் வச்சு எடுத்துக்கோங்க. தோசைக்கு இட்லிக்கெல்லாம் இந்த சாம்பார் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் கொடுங்க. Thank you.